ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஃப்ரைடே ரொட்டீன் தான். இப்போ பெரும்பாலும் எனக்கு வாசல்ல அந்த கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வைக்கிறதுங்கிறது ரொம்ப பிடிக்கும். ஆனால் சமீபமாக ஒரு கொஞ்ச நாளாக வந்து பார்த்தீங்கன்னா, எல்லா நாள்லையும் வந்து கோலம் போடுறதில்ல. செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல, வெள்ளிக்கிழமை நாட்கள்ல மட்டும்தான் கோலம் போட்டுட்ருக்கேன். ஸோ அதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பாருங்க, நான் கோலம் போடும்போது என்னை சுற்றி ஒரு 10 பேர் வந்து நின்னுக்குவாங்க. நான் ஆல்ரெடி வீடியோவில் காமிச்சிருப்பேன். குட்டியாக இவங்க இருந்தாங்க இல்லைங்களா, அவங்க எல்லாம் இப்போ வளர்ந்துட்டாங்க. ஸோ கோலம் போட்டு நம்ம இந்த சைடு வந்தாலே போதும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே அலங்கோலமாக தான் இருக்கும். அதனாலேயே சரி அதை பார்க்கறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நாட்கள் மட்டும் தான் கோலம் போட்டுட்ருக்கேன். அடுத்து எனக்கு இப்போ வீட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு துளசி செடி வந்து வளர்ந்துருந்தது. ஸோ அதை பார்த்ததுக்கப்புறம் ஒரு சின்ன டிப் உங்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. பெரும்பாலும் இந்த துளசி மாடத்தில் செடி வந்து வச்சிருப்போம், ஆனால் வீட்டுக்கு உள்ளே வந்து வச்சிருப்போம். நானே அந்த தப்பை தான் பண்ணேன். ஆனால் அது வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரியாக வளரவே இல்லை. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது. ஸோ நல்லா வெயில் வந்து தேவை இருந்தால் தான் துளசி செடியை பொறுத்தவரை நல்லா செழிப்பாக வளருது. இன்னும் சொல்லப்போனால் நான் துளசி மாடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய உரம் எல்லாமே போடுறேன். ஆனால் அதுவே அந்த வெளியில இருக்கக்கூடிய அந்த தானாக வளர்ந்த செடிக்கு நான் வெறும் தண்ணி மட்டும்தான் ஊத்துறேன். ஆனால் அது பார்த்தீங்கன்னா சூப்பராக வளர்ந்துருக்கு. என்னதான் இருந்தாலும் தானாக வளர்ற செடிங்கிறது அது செழிப்பாக சூப்பராக தான் வளருது. இருந்தாலும் இப்போ உள்ள இருந்ததை விட வெளியே வைக்கும்போது துளசி செடி ஓரளவுக்கு நல்லாவே வளர்ந்து வந்திருக்கு. ஸோ அதனால எப்பயுமே துளசி செடி நல்லா வளரணும்னா வெயில்ல வைங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்பதான் நல்லா வளருது.